நெஞ்சங்கள் அனைவரையும் நாங்கள் இப்பொழுது சந்தித்திருக்கின்றோம். குறிப்பாக நீண்ட நாட்களுக்கு பின்பு ஆனவிழுந்தாவு என்ற அந்த இடத்திலிருந்து உங்களுக்கு நாங்கள் ஒரு நேரடி காணொலியை தந்திருந்தோம். அதே போன்றுதான் இந்த வேளையிலே இலங்கையில் மிகவும் உயர்ந்த இடத்திலிருந்து இப்பொழுது நாங்கள் உங்களுக்காக இந்த நேரடியை தந்து கொண்டிருக்கின்றோம். சிவனொளிபாத மலை, Adams Peak, Sripada என்றெல்லாம் சொல்லக்கூடிய அந்த பல சமயத்தவர்களால் வழிபடப்படுகின்ற ஒரு இடம், ஏழாயிரத்தி முன்னூறு அடி உயரமான ஒரு இடம், சுற்றுலா பயணிகளால் மிகவும் கவரக்கூடிய ஒரு இடம் என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற அந்த உயர்ந்த மலையிலிருந்து தான் இப்பொழுது நாங்கள் உங்களுக்காக இந்த நேரடியை இப்பொழுது நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம்.
අපි පැය තුනක ගමනකින් පසු කොළඹ කොටුව දුම්රිය ස්ථානයෙන් රත්නපුරට පැමිණියා. පසුව අපි නල්ලතණ්ඩිය ස්ථානයට පැමිණියේ බොගවන්තලාව පාර හරහා විස්මිත ගමනකින්.
இலங்கையின் சப்ரகமுவ மாகாணத்தில் அமைந்திருப்பதுதான் இந்த சிவனொளிபாத மலை என்பது உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்திலிருந்து சுமார் மூன்று மணி நேர பயணத்தின் பின்பு இரத்தினபுரி புகையிரத நிலையத்தை நாங்கள் வந்தடைந்தோம். அதன் பின்பு நல்லந்தனி என்ற இடத்தை பொகவந்தலா ஊடாக நாங்கள் ஒரு அருமையான ஒரு பயணம், சற்றிலும் ஒரு அடர்ந்த ஒரு தாவரங்களால் சூழப்பட்ட ஒரு அழகானதொரு பயணம் என்று சொல்லலாம். நூற்றி இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தூரம் பயணத்தில் ஆடம்ஸ் பீக், அதே போன்று Sripada என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற இந்த சிகரத்தை நாங்கள் கண்களினால் பார்வையிட்டது ஒரு மனதிற்கு உற்சாகமாக இருந்தது.
කිලෝමීටර් එකසිය විසි හතක දුරක් ගමන් කිරීමෙන් පසු සමනල කන්දේ ඉඳන් අවට ස්ථාන බැලූ විට එය මහත් ආස්වාදයක් වුණා. Sripada අඩවිය ඇඩම්ස් පීක්, සිවනොලිපාදම් වැනි විවිධ නම් වලින් හඳුන්වනවා. ගෞතම බුදුරජාණන් වහන්සේගේ ශ්‍රී පතුල සලකුණක් පිහිටා තිබීම නිසා බෞද්ධ ජනයාට මෙය මහත් වැදගත් පූජනීය ස්ථානයක්. සමහර ආගම්වල බැතිමතුන් පවා මෙම පූජනීය කන්දට නමස්කාර කරනවා.
குறிப்பாக நான் ஏற்கனவே சொன்னது போன்றது ஏழாயிரத்தி முன்னூறு அடி உயரமானது ஒரு இடம், பல சமயத்தவர்களால் படுகின்ற வணங்கப்படுகின்றது ஒரு இடம்.
අඩි හත්දාස් තුන්සියයක් පමණ උස මෙම කඳුකරයේ වටපිටාව වනෝද්‍යානයක්.
எனவே நாங்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சிவனொளிபாத மலை அல்லது Sripada மலை உற்று நோக்குகின்ற பொழுது இந்த மலையை நாங்கள் ஒரு சரணாலயம் என்று சொல்லலாம்.
අපි ගිය ගමනේ තවත් සන්ධිස්ථානයක් තමයි හිරු උදාවන මොහොත. උදේ පාන්දර Sripada මළුවට යාමට අපිට පුළුවන් වුණා.
උදේ පහයි පහළවට පමණ හිරු උදා වන විට ඒ මොහොත අපි ඉතා සතුටට පත් වුණා. මොකද ඊයේ රාත්‍රියේ වේදනාවෙන් ගල් පඩිපෙළ හරහා ගමන් කරලා අප කළ ඒ කැපකිරීමෙන් පස්සේ එවැනි දර්ශනයක් අපට මහත් ආස්වාදයක් වුණා.
Sripada சிவனொளிபாத மலைக்கு நாங்கள் செல்வதன் நோக்கம், முக்கியமான நோக்கம் என்னவென்று சொன்னால் சூரிய உதயத்தை பார்வையிடுவதன் தான் இதன் முக்கியமான ஒரு நோக்கமாக இருந்தது. நாமும் அதற்காக அதிகாலையிலே பல படிகளை கடந்து, பல தடைகளை கடந்து சூரிய உதயத்தை நாங்கள் ஐந்து பதினைந்து அளவை நாங்கள் பார்வையிட்டிருக்கின்றோம். எங்களுக்கும் அது ஒரு புத்துணர்ச்சியாக இருந்தது. இந்த பயணம் நிச்சயமாக ஒரு வெற்றியை என்று சொல்லலாம்.
ශ්‍රී පාදස්ථානය පිහිටා ඇත්තේ සබරගමු පළාතේ. එය පොහොසත් ජෛව විවිධත්වයෙන් යුක්තයි. දෙදහස් එකොළහේදී යුනෙස්කෝව එය වනජීවි අභයභූමියක් ලෙස ප්‍රකාශයට පත් කරලා තියෙනවා. Sripada නමස්කාරයේ සමය දෙසැම්බර් පුර පසළොස්වක පොහොය දින සිට අප්‍රේල් පුර පසළොස්වක පොහොය දිනය දක්වා පැවැත්වෙනවා. මෙම කාලය තුළ ඔබටත් ශ්‍රී පාදස්ථානය නැරඹීමට පුළුවන්. ඔබට හිරු නැගෙන මොහොත මෙන්ම මෙහි සුන්දරත්වය නැරඹීමට අවශ්‍ය නම් පළමුවෙන්ම ඔබට ආහාර ස්වීටර් වැනි සංචාරක බෑගයක් සූදානම් කරගන්න. එන්න ඔබත් ඒ අසිරිය විඳින්න.
எனவே நாங்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சிவனொளிபாத மலை அல்லது Sripada மலை, நான் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மலையிலிருந்து உற்று நோக்குகின்ற பொழுது இந்த மலையை நாங்கள் ஒரு சரணாலயம் என்று சொல்லலாம். இரண்டாயிரத்தி பதினோராவது வருடம் யுனெஸ்கோ அமைப்பினால் இது ஒரு சரணாலயமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நாங்கள் இங்கு இருந்து பார்க்கின்ற பொழுது ஒரு அடர்ந்ததொரு வனம் போல் காட்சி தருகின்றது. இந்த ஹாட்டன் பிளைன்ஸ் தேசிய பூங்கா இங்கே காணப்படுகிறது. அழகாக காட்சி தந்து கொண்டிருக்கிறது. இங்கிருந்து பார்க்கின்ற பொழுது அழகாக விளங்குகின்றது. அதனோடு இணைந்த ஒரு மலை, நெக்கல்ஸ் மலைத்தொடரையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு சிறந்ததொரு உயிர் பல்வன்மை கொண்ட ஒரு மலைதான் இந்த ஆதம் மலை என்று சொல்லலாம். அதே போன்று இங்கு இருக்கின்ற மக்களை நாங்கள் சந்தித்திட்ட பொழுது, இங்கு வருகின்ற மக்களை நாங்கள் சந்திக்கின்ற பொழுது, டிசம்பர் மாதம் பூரண தினத்தில் ஆரம்பிக்கின்ற இந்த யாத்திரை காலம் ஏப்ரல் மாதம் பூரண சந்திரம் வரை தொடரலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது, தொடரும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே நீங்கள் இங்கே இந்த சூரிய உதயத்தை காண வருக வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு தேவையான உணவு பொட்டிலங்கள், அதே போன்று குளிர்பானங்கள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு, நீங்கள் உடைகள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு வருவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் இதனை கண்டுகளிக்கக்கூடியதாக இருக்கும். ஏனென்று சொன்னால் மலைத்தொடர் என்பதால் நிறைய சிக்கல்களை சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே நீங்கள் உங்களுக்கு தேவையான அந்த உணவுகள், அதே போன்று உடைகள், அதே போன்று அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு வருவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த பயணம் ஒரு சிறப்பான பயணமாக அமையும். எங்கள் அனுபவம் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு வழிகாட்டலாக அமையும்.